இனிய குழந்தை இயேசுவே, உமது குழந்தை பருவத்தின் பேருண்மைகளை வியந்து உம்மை ஆராதிக்கிறேன். உம்மை அன்பு செய்கிறேன், உம்மை மகிமைப்படுத்துகிறேன். உமது இரக்கத்தை நான் என்றும் போற்றி புகழ்வேன். நீர் ஒருவரே என் இறைவன். என் மீது கொண்ட அன்பால் எனக்காக நீர் ஒரு சிறு குழந்தையாக பிறந்தீர். எனவே உமக்கு நன்றி கூறுகிறேன். அந்த அன்புக்கு பதில் அன்பாக என்னை முழுவதும் உமக்கு கையளித்து காணிக்கை ஆக்குகிறேன். உதவிக்காக நான் ஏங்கிக் கொண்டிருக்கும் போது நான் உங்களிடம் பிரார்த்தனை செய்கிறேன். அன்பு நிறைந்த குழந்தை இயேசுவே, நான் இன்று உங்கள் உதவிக்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றேன். சிறுமை நிறைந்த என்னை கண்ணோக்கும். எனது துயரத்தை மகிழ்ச்சியாக மாற்றுவீராக. என் குரலுக்கு செவி சாய்த்தருளும். என் மனதில் உள்ள வேதனைகளை போக்கி உங்கள் கரங்களால் எனக்கு ஆறுதல் அளித்து என் மனதில் உள்ள தேவைகளை பூர்த்தி செய்ய உதவி புரியுங்கள். நீங்கள் என்னை கவனித்துக் கொள்கிறீர்கள், நேசிக்கிறீர்கள், வலியிலிருந்து எனக்கு அடைக்கலமாக இருக்கிறீர்கள். உங்கள் அருளால் என் துயரத்தை மாற்றுங்கள். நான் கடினமாக உணரும்போது என் பலமாக இருந்து என்னை நம்பிக்கையுடன் வாழத் தூண்டுங்கள். நாங்கள் வாழ்க்கையின் சவால்களை சமாளிக்க நம்பிக்கை தேவை. உங்கள் அருளால் நாங்கள் நம்பிக்கையுடன் முன்னேறி சவால்களை சமாளித்து வெற்றி பெற அருள் புரியுங்கள். ஓ அன்பான குழந்தை இயேசுவே, நீர் அதை வலுப்படுத்த வேண்டும் என்பதே எனது விருப்பம். அதை ஊக்குவிக்க வேண்டும் என்பதே எனது மனம். அதை நிரப்ப வேண்டும் என்பதே எனது நினைவகம். அவற்றை சுத்தப்படுத்த வேண்டும் என்பதே எனது விருப்பங்கள். அவற்றை வழிநடத்த வேண்டும் என்பதே எனது நோக்கங்கள். நீர் ஒரு குழந்தையாக கன்னி மரியாவின் வயிற்றில் பரிசுத்த ஆவியின் வல்லமையால் ஒரு குழந்தையாக எங்களை மீட்க வந்தீர். பெத்லகேமில் இருந்ததைப் போலவே நாங்களும் உம்மை மரியாளுடனும் யோசேப்புடனும் தேவதூதர்களுடனும் மேய்ப்பர்களுடனும் உம்மை வணங்கி போற்றுகிறோம். உம்மை அன்பு செய்யவும் உம்மை பின்பற்றி நடக்கவும் வானகத்தில் உமது தெய்வீகத்தை கண்டுகளிக்கவும் உமது அருள் எனக்கு துணை நிற்பதாக. ஆமென். குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அன்பின் சுடரான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பரலோக ராஜாவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நீதியுள்ள தேவகுமாரனே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
சர்வ வல்லமையுள்ள இறைவனே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உன்னதமான ஆண்டவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். என்னை பாதுகாக்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மன்னிக்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இரக்கமுள்ள இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். சமாதானத்தின் இளவரசே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மீட்பளிக்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வானத்துக்கும் பூமிக்கும் அரசனான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வெற்றியை கொடுக்கின்ற இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நல்ல ஆலோசனையின் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அற்புதங்களின் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வல்லமையுள்ள இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வலக்கரத்தால் என்னை தாங்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கழுகு போல என்னை சுமக்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கண்மணி போல் என்னை காக்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தியாகத்தின் கன்மலையான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். என்னை காக்கும் கன்மலையான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நானே வழி, சத்தியம், ஜீவன் என்ற இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பெத்லகேம் குழந்தையான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எதிரிகளிடமிருந்து என்னை காக்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தேவ வரப்பிரசாதத்தின் இயேசுவே, இரக்கத்துக்கு இயேசுவே, புனித குழந்தை இயேசுவே, எங்கள் மாற்றானுடைய சோதனையிலேயும் மரண நேரத்திலேயும் உமது திருப்பிதாவை வேண்டி எங்களை காக்கவும் ஆளவும் கைக்கொண்டு நடத்தவும் வேணுமென்று உமது திருப்பாதம் முக்தி செய்து உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.